வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு இருபத்தி நாலாவது நாளுக்கான ஆன்சருக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நூற்றி பதினாறாவது கேள்வி, ஒரு செவ்வகத்தின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர், அகலம் இருபது சென்டிமீட்டர் எனில் அச்செவ்வகத்திலிருந்து எத்தனை பத்து சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள சதுரங்களை உருவாக்க முடியும்? இந்த மாதிரி எத்தனை உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்களே, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய வடிவத்தினுடைய பரப்பளவை சின்ன வடிவத்தினுடைய பரப்பளவில் வகுக்கணும். அதாவது இங்கே செவ்வகம் முதல்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, செவ்வகத்தினுடைய பரப்பளவு எல் இன்ட்டு பி பை ரெண்டாவது சதுரம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, சதுரத்தினுடைய பரப்பளவு ஏ ஸ்கொயர். அப்போ எல் அது மாதிரி பண்ணும்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா யூனிட் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான கொஷின்லாம் அவங்க யூனிட்டை மாற்றி கொடுப்பாங்க, சிலதை மீட்டர்லையும் சிலதை சென்டிமீட்டர்லையும் கொடுப்பாங்க. இங்கே எல்லாமே சென்டிமீட்டர் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. அப்போ பாருங்கள், நாற்பது இன்ட்டு இருபது L into B by A square, பத்து ஸ்கொயர், அதாவது பத்து இன்ட்டு பத்து, zero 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 cancel ஆகிடும். அப்போ நாலு ரெண்டு எட்டு. ஸோ எத்தனை சதுரங்களை உருவாக்க முடியும் அப்படின்னா எட்டு சதுரங்களை உருவாக்க முடியும், ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்ததான் நூற்றி பதினேழு, பின்வரும் வடிவத்தின் பரப்பளவு மற்றும் சுற்றளவு முறையே. பரப்பளவும் சுற்றளவும் கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், நாலு செங்கோண முக்கோணம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு செங்கோண முக்கோணம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் மூணு சென்டிமீட்டர், உயரம் நாலு சென்டிமீட்டர். அப்போது செங்கோண முக்கோணத்துடைய பரப்பளவுக்கான formula half into B into H. மொத்தம் நாலு இருக்கிறதால இன்ட்டு நாலு. அப்போ பாருங்கள், ஆஃப் இன்ட்டு பேஸ் வந்து மூணு, ஹைட் வந்து நாலு, இன்ட்டு மொத்தம் நாலு இருக்கிறதால நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு, அப்போது மூ ரெண்டு ஆறு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. செங்கோண முக்கோணத்துடைய பரப்பளவு இருபத்தி நாலு வந்துடுது. மீதி இங்கே நடுவில் ஒரு சதுரம் இருக்குது பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர், அதோட பக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா மூணு, அப்போ மூணு ஸ்கொயர் ஒன்பது. அப்போ இருபத்தி நாலையும் ஒன்பதையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி மூணு. அப்போ பரப்பளவு எத்தனை சென்டிமீட்டர் வருது அப்படின்னா முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர் இல்லை சதுர சென்டிமீட்டர். சுற்றளவுக்கு வருவோம். சுற்றளவுன்றது சுற்றி இருக்கிற அளவு மட்டும். பாருங்கள், நாலு அஞ்சு ஒன்பது, நாலு இது ஒரு அஞ்சு கொடுக்கல, ஆனால் அதே தான் மூணு நாலுன்னு இருக்கிறதால இது செங்கோண முக்கோணத்தால் கண்டிப்பாக இது என்னவாக தான் இருக்கும்னா அஞ்சாக இருக்கும். கரெக்டாக? அப்போ ஒம்பது ஒம்பது பதினெட்டு பாருங்கள், இதுவும் அதே மாதிரி ஒரு இருபத்தி ஏழு, இது ஒரு ஒம்பது முப்பத்தி ஆறு. அப்போ சுற்றள பரப்பளவு முப்பத்தி மூணு, சுற்றளவு முப்பத்தி ஆறு. எங்கே இருக்குது? இதில் பாருங்கள், முப்பத்தி மூணு கமா மு அவங்க பரப்பளவு கமா சுற்றளவு முறையேன்னு கேட்டாங்க. பரப்பளவு முப்பத்தி மூணு, சுற்றளவு முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி மூணு கமா முப்பத்தாறு தான் வரணும். முப்பத்தாறுக்கார முப்பத்தி மூணு இருந்தால் தப்பு, இதுவும் தப்பு. இங்கே முப்பத்தி மூணு கமா முப்பத்தி ஆறு தான் ரெண்டுத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன தப்பு வச்சுருக்காங்கன்னா, முதல்ல இருக்கிறது பரப்பளவு சதுர சென்டிமீட்டர், ரெண்டாவது இருக்கிறது சுற்றளவு சென்டிமீட்டர். இங்கே பாருங்கள், முதல்ல பரப்பளவுக்கு சென்டிமீட்டரும் சுற்றளவுக்கு சதுர சென்டிமீட்டரும் கொடுத்துருக்காங்க. அதனால் இது தப்பு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. புரியுதுங்களா? நம்பர் அதே நம்பரை வச்சுட்டு யூனிட்டில் தப்பு வச்சுருக்காங்க பாருங்கள். யூனிட் முக்கியம், அதை கரெக்டாக பார்த்து போடணும். சரிங்களா? பரப்பளவுனா சதுர சென்டிமீட்டர், சுற்றளவுனா வெறும் சென்டிமீட்டர்.
அடுத்தது நூற்றி பதினெட்டு, நாற்பது சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள ஒரு சமபக்க முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் பக்கமுள்ள ஒரு சமபக்க முக்கோணம் நீக்கப்படுகிறது எனில் மீதி உள்ள பகுதியின் சுற்றளவு. இது ஒன்று மேலே பாருங்கள், இது சிக்ஸ்த்து புக்கில் வரக்கூடிய கொஷின். இது இப்படி ஒரு சமபக்க முக்கோணம் இருக்குது. அளவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூணு பக்கமும் நாற்பது சென்டிமீட்டர். அதில் ஒரு பக்கம் இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் இருக்கிற பேஜை நீக்கிடுறாங்க. அதில் இப்போ இந்த பக்கம் போயிடுது, இந்த பக்கம் போயிடுது. அப்போ மொத்தம் நாற்பது. இது ஆறு சென்டிமீட்டர் போயிடுச்சுன்னா மீதி இங்கே என்ன இருக்கும்? முப்பத்தி நாலு. இது மொத்தம் நாற்பது, இங்கே ஆறு போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? முப்பத்தி நாலு. இது க்ளோஸ்டு ஃபிகர் தானே, சமபக்க முக்கோணன்றதால இங்கே என்னவா இருக்கும்னா ஆறாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பார்ட் மட்டும் போயிடுச்சு, மீதி இருக்கிறதுக்கு சுற்றளவு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், முப்பத்தி நாலு ஒரு ஆறு நாற்பது, இது ஒரு நாற்பது நூற்றி இருபது, இது ஒரு முப்பத்தி நாலு நூற்றி பதினாலு. அப்போ மீதி இருக்கிற பகுதியினுடைய சுற்றளவு என்னவா இருக்கும்னா நூற்றி பதினாலு சென்டிமீட்டர். நம்ம புரிஞ்சிக்க முடியுதுங்களா? ஸோ சுற்றி இருக்கிற இந்த நாலு அளவையும் கூட்டிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு, நூற்றி பதினாலு சென்டிமீட்டர். ரொம்ப எளிமையான கேள்வி தான், சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது. டிஎன்பிஎஸ்சி டிஆர்பியில் கேட்பா கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், நூற்றி பத்தொன்பது, ஒரு முக்கோண வடிவ வயலின் பக்க நீளங்கள் இருபத்தெட்டு பதினைந்து நாற்பத்தொரு மீட்டர். அவ்வயலை சமப்படுத்த சதுர மீட்டருக்கு ரூபாய் இருபது ரூபாய் செலவாகும் எனில் வயலை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவை காண்க. பாருங்கள், இந்த முக்கோணத்துடைய மூணு பக்க அளவும் வேறு வேறவா இருக்குது. அப்போ இது என்ன முக்கோணம்னா அசமபக்க முக்கோணம். நம்ம ஏற்கனவே அசமபக்க முக்கோணத்துக்கு பரப்பளவுக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். அசமபக்க முக்கோணத்துடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிக்கணும்னா எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ்ஸுக்கான formula A plus B plus C by two. அதாவது இந்த மூணு பக்க அளவையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். இருபத்தெட்டு பதினஞ்சு நாற்பத்தொன்று மூணுத்தையும் கூட்டினோன்னா என்ன கிடைக்குதுன்னா எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலு ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு. இது எஸ்ஸோட வேல்யூ. அசமபக்க முக்கோணத்தோட பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா root of S into S minus A into S minus B into S minus C இப்படிங்கிறது தான் அசமபக்க முக்கோணத்துடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா. அப்படின்னா ரூட் ஆஃப் எஸ்ஸுங்கிறது இப்போ நம்ம கண்டுபிடிச்சது நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு எஸ் மைனஸ் ஏ, நாற்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டை கழிச்சோம் அப்படின்னா பதினாலு இன்ட்டு எஸ் மைனஸ் பி, நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சை கழிச்சோன்னா இருபத்தி ஏழு இன்ட்டு எஸ் மைனஸ் சி, நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒன்றை கழிச்சோன்னா ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கலாம், நம்மளால் ரூட் எடுக்க முடியாது, நம்பர்ஸை பிரிச்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மூ பதினாலு நாற்பத்தி ரெண்டுன்னு பிரிக்கலாம். ஏன்னா பக்கத்தில் பதினாலு இருக்கிறதால அதுக்கேற்ற மாதிரியே பிரிச்சுக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு மூ பதினாலுன்ட்டோம், பதினாலு அப்படியே வச்சுக்கிறேன். இந்த இருபத்தி ஏழு என்ன பண்ணுறேன் அப்படின்னா மூ ஒம்பது இருபத்தி ஏழுன்னு பிரிச்சுக்கிறேன். கரெக்டாக? இப்போ இங்கே பாருங்கள், ரூட் எடுக்கிறோன்னா ரெண்டு மூணுக்கு பதில் ஒரு மூணு, ரெண்டு பதினாலுக்கு பதில் ஒரு பதினாலு, ஒரு ஒன்பது தான் இருக்குது. ஆனால் ஒன்பதுக்கு டைரெக்டாக ரூட் எடுக்கலாம். ஒன்பதை ரூட் எடுத்தோம் அப்படின்னா மூணு. அப்போ என்ன கிடைக்குது? மூணு இன்ட்டு பதினாலு இன்ட்டு மூணு பெருக்குனா என்ன வருது அப்படின்னா நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ அந்த முக்கோணத்தோட பரப்பளவுன்னு கேட்டிருந்தாங்கன்னா நூற்றி இருபத்தாறுன்னு முடிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க சமப்படுத்துறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்கிறாங்கன்னா இருபது ரூபா. அப்போ இன்ட்டு இருபது. அப்போ நூற்றி இருபத்தாறு இருபதால் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. அப்போ அந்த வயலை சமப்படுத்த ஆகக்கூடிய மொத்த செலவு option C two five two zero. புரியுதுங்களா? அசமபக்க முக்கோணம். இது வரைக்கும் நம்ம கொடுத்த கொஷினில் அசமபக்க முக்கோணத்தை வச்சு உங்களுக்கு கொஷின் கொடுக்கல. பெரும்பாலும் அசமபக்க முக்கோணமாக இருந்தால் கூட அது செங்கோண முக்கோணமாக அமைஞ்சிடும். அப்போ நம்ம ஆஃப் பிஹெச்சியை யூஸ் பண்ணிப்போம். ஆனால் இங்கே அப்படி வரல பாருங்கள். அப்போ அசமபக்க முக்கோணத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் போட வேண்டியதாக இருக்குது. சரிங்களாமா? அடுத்ததாக நூற்றி இருபது. ஒரு வட்டத்தின் ஆரம் இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் குறையும்? இங்கே பாருங்கள், வட்டத்தோட ஆரம் இருபத்தைந்து சதவீதம் குறையிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா ஃபஸ்ட்டு ஆரம் பத்துன்னு எடுத்துக்கலாம். பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன? Pi r square. By விட்டுருங்க, ஏன்னா இது ரேஷியோ மாதிரி தான். நம்ம அதனால் ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ இருக்குன்னா அது கணக்கெடுக்க வேண்டாம். ஆர் ஸ்கொயர் மட்டும் எடுத்துக்கலாம். பத்தை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நூறு. எத்தனை சதவீதம் அதிகரிக்குது? இருபத்தஞ்சு. அம்மா அவங்க எத்தனை சதவீதம் கொடுத்தாலும் நான் முதல்ல பத்துன்னு எடுத்துக்கலாம். நான் இதை பற்றி தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த மாதிரி பர்சன்டேஜில் இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுதுன்னு கொடுத்தாங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். சரியா? இப்போ இருபத்தஞ்சி சதவீதம் பத்தில் இருபத்தஞ்சி சதவீதம்னா ரெண்டரை, கரெக்டாக குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டரை சத ரெண்டரை குறைஞ்சது, பத்தில் ரெண்டரை போயிடுச்சு அப்படின்னா ஏழு புள்ளி அஞ்சு. ஆர் ஸ்கொயர்ன்றதால ஏழு புள்ளி அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்க. ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஏழு புள்ளி அஞ்சு ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. ஏற்கனவே நூறாக இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சாக மாறி இருக்குது. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் குறையும். Option C. புரியுதா? ஆரம் என்ன கொடுத்து எத்தனை சதவீதம் அதிகரிக்குது குறையுதுன்னு எதை கொடுத்தாலும் நீங்கள் ஆரம் பத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதோட நேற்றுக்கு சொன்ன கேள்விகளுக்கான ஆன்சர் முடியுது. அடுத்ததான் இன்னைக்கு நாள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்தாவது நாளுக்கான மேத்ஸ் கொஷின்ஸ். நூற்றி இருபத்தி ஒன்றாவது கேள்வி. ஒரு வட்டமான வயலின் பரப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு சதுர மீட்டர். அதற்கு வேலி அமைக்க மீட்டருக்கு ரூபாய் நாலு புள்ளி நாலு ஜீரோ வீதம் ஆகும் செலவு. நூற்றி இருபத்தி ரெண்டு. ஒரு வட்டக்கோண பகுதியின் பரப்பு அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதன் வில்லின் நீளம் இருபது சென்டிமீட்டர் எனில் ஆரம் என்ன? நூற்றி இருபத்தி மூணு. பதினெட்டு மனிதர்கள் ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிப்பர். அதே வேலையை இருபத்தி நான்கு மனிதர்கள் முடிக்க தேவையான நாட்கள். நூற்றி இருபத்தி நான்கு. இரண்டு கூம்புகளின் ஆரங்களின் விகிதம் ரெண்டு is to ஏழு, உயரங்களின் விகிதம் ஐந்து is to நான்கு எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம். நூற்றி இருபத்தி ஐந்து. இரண்டு நேர்வட்ட உருளைகளின் ஆரங்களின் விகிதம் மூணு is to ரெண்டு, உயரங்களின் விகிதம் ஐந்து is to மூணு எனில் அவற்றின் வலைபரப்புகளின் விகிதம். இந்த ஐந்து கேள்விகளுக்கும் கீழே ஆன்சர்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான வீடியோவை ஆன்சர் கீழக்கான வீடியோவை போடுறேன். ஓகேவா? Thank you.